சூர்யா மாரி சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அம்
அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயத்த சொல்லிட்டுமா மாரின்னு கேட்குறாங்க சூர்யா. அச்சோ ஹஸ்பண்ட் சார், இந்த விஷயத்த சொன்னீங்க வேற வேணையே வேண்டாங்கிறாங்க. ஏன் மாரி ஏன் அப்படி சொல்றீன்னு கேட்குறாங்க சூர்யா. அத்தை கிட்ட இந்த விஷயத்த சொன்னீங்கன்னா அத்தை மாமாவை போய் உடனே பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிப்பாங்க.
ஸ்ரீஜா
வீட்டுக்கு அத்தையை நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா மாமாவோட எதிரிங்க உங்களை கண்கொட்டி பாம்பா கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த உண்மையும் விஷயமும் தெரிஞ்சிரு. அப்புறம் என்ன சார் பண்றதுன்னு கேட்குறாங்க. ஆமா மாரி, நீ சொல்றதும் கரெக்ட் தான். அப்போ இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு சரி நான் ப்ரெஸ்அப் ஆயிட்டு வரேன்ட்டு போறாங்க. கடவுளே, மாமாவோட உசுருக்கும் என்னோட குழந்தையோட உசுருக்கும் யாராலும் எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது. மாமா சீக்கிரமா சுயநினைவுக்கு வந்து கண் முழிக்கணும். அப்பதான் எங்க குழந்தை எங்க இருக்குதுன்னு எங்களுக்கும் தெரியும். கருணை கட்டுத்தாயே, உன்னை விட்டா எங்களுக்கு வேற கதி இல்லைன்னு வேண்டிக்கிறாங்க மாரி.
தாரா
யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏன் சிஸ்டர் இருப்பு கொள்ளாம அலையுதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, ச்சே நம்ம ஆளுங்க போய் கடத்துறதுக்கு முன்னாடி இந்த ஆளை வேற யாரோ கடத்திட்டாங்களே.
இதை
எப்படி யோசிச்சு பார்த்தாலும் ஒரு சின்ன குழு கூட கிடைக்க மாட்டேங்குது.
அந்த
ஆள் கண்ணு முழிச்சு மாரியோட குழந்தை ரகசியத்தை சொல்லிட்டானா நமக்கு ஆபத்துச்சு. எங்க இருந்தாலும் அந்த ஆளை கண்டுபிடிச்சு தூக்கியே ஆகணுங்கிறாங்க. ஆமா சிஸ்டர், எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க, இல்லைன்னா நம்ம மாட்டிக்குவாங்கிறாங்க. விட மாட்டேன்டா, கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சே தீர்வேன்னு நினைக்கிறாங்க தாரா.
குழந்தையோட
அம்மாவும் அப்பாவும் என்ன கட்டி தங்கம் குட்டி தங்கம்னு செல்லமா கொஞ்சிட்டு இருக்கிறாங்க.
மாரியும்
சூர்யாவும் உள்ள வர்றாங்க. வாங்க வாங்க, இங்க வர்றதுக்கு நீங்க பர்மிஷன் கேட்கணுமா என்ன, வாங்க இங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. மாரியும் சூர்யாவும் வந்து என்ன குழந்தை அம்மா கிட்ட சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க மாதிரி. உட்காருங்க, நான் போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் அப்பாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தோன்னு சொல்றாங்க. போய் பாருங்கன்னு சொல்றாங்க. மாரியும் சூர்யாவும் போய் அவங்க அப்பாவை பார்க்குறாங்க. மாமா கண்ணை திறந்து பாருங்க, உங்க மருமக வந்திருக்கா, ஆனா உங்களை இந்த நிலைமையில பக்கத்துல வச்சு பார்த்துக்க முடியலன்னு ரெண்டு பேரும் அழுகுறாங்க. மாமா நான் கும்பிடுற சாமி தேவி அம்மாவும் மாரியம்மாவும் உங்களையும் எங்களையும் கைவிட மாட்டாங்க மாமா, கண்டிப்பா நிச்சயமா காப்பாற்றுவாங்கன்னு சொல்றாங்க மாரி. அப்பா நீங்க மயங்க இருந்த அந்த இடத்துல இருந்து வெள்ளைக்கார ஓடுனதை நான் பார்த்தேன்ப்பா. உங்களோட நிலைமைக்கு அவன் தான் காரணம்னு நினைக்கிறேன். அவன் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டான்ப்பா. அவனால மறுபடியும் உங்க உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு தான் உங்களை பாதுகாப்பா கொண்டாந்து வச்சிருக்கேன்ப்பா. மாமா நீங்க கண்முழிச்சு சீக்கிரமா எழுந்திருச்சு வரணும். என்னோட தைரியமே நீங்க தான். எங்கேயோ ஒரு மூலையில சின்ன ஊர்ல இருந்த என்னைய உங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நீங்க தானே மாமா. எனக்கு சோதனை வந்த போதெல்லாம் நீங்க தானே தைரியமும் ஆறுதலும் கொடுத்துட்டு இருந்தீங்க. நீங்க இப்படி வந்து படுத்துட்டீங்களே மாமான்னு அழுகுறாங்க. எனக்கு இப்ப தைரியமும் ஆறுதலும் யார் சொல்லுவா மாமா? நீங்க இப்படி வந்து படுத்துட்டீங்களே, நீங்க சீக்கிரமா கண் முழிச்சு வரணும் மாமா. என்னோட குழந்தைய பத்தி உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு மாமா. நீங்க கண் முழிச்சு உண்மையை சொன்னீங்கன்னா தான் நம்ம எல்லாருமே குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க முடியும் மாமா. குழந்தைக்காக நீங்க சீக்கிரமா கண் முழிச்சு வரணும் மாமா. நீங்க கண்டிப்பா எழுந்திருச்சு வருவீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு மாரி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை ஜெகதீசனோட கையை தொடும்போது அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி ஜெகதீசன் உணர்றாரு.
மாரி
அப்பா சீக்கிரமா கண் முழிச்சிருவாரு, குழந்தைய நம்ம கிட்ட சேர்த்து வைக்கிறதுக்காகவே அப்பா கண்டிப்பா கண் முழிச்சு வருவாரு, நீ தைரியமா இருக்கிறாங்க சூர்யா. சரி போலாமா மாரின்னு குழந்தைய எடுத்துட்டு மாரியும் சூர்யாவும் வெளியில வராங்க. என்ன மாமாவை பார்த்தீங்களான்னு ஸ்ரீஜாவும் தினேஷும் கேட்குறாங்க. நாங்கள் பார்த்துட்டோம், சரி நாங்கள் போயிட்டு வரோங்கிறாங்க. நீங்கள் பயப்படாம போங்க, நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோங்கிறாங்க ஸ்ரீஜா.
அப்பா
கண் முழிச்சாங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
தாரா
ஒரு ரெண்டு ரவடி கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டலையும் தேடி பார்த்துட்டோம் மேடம், எங்கேயுமே காணோம்.
நீங்க
சொன்ன பேரில் ஹாஸ்டலோ ஆசிரமோ எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டோம் மேடம், எங்கேயுமே இல்லை. போட்டோவையும் காமிச்சு பார்த்தோம், யாருமே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க மேடம்.
யோ
நல்லா விசாரிச்சு பார்த்தீங்களா, கோட்டையும் இல்லையே அப்படிங்கிறாங்க பாண்டி.
எல்லா பக்கம் போட்டாவையும் காட்டி தேடி பார்த்துட்டோம், யாருமே அங்கே எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கிறாங்க ரவுடிங்க. என்ன பண்ண போறீங்க சிஸ்டர்னு கேட்குறாங்க பாண்டி. அந்த ஆள் ஆறு கடத்து போயிருப்பா, எங்கே கொண்டு வச்சிருப்பாங்க ஒன்றுமே புரியலையடா. கடத்தலான்னு நாம தான் பிளான் போட்டோம், ஆனால் நம்மளுக்கே பெரிய பட்டியா போட்டு போயிட்டானுங்களே, யாருன்னே தெரியலையே சிஸ்டர். நம்ம பிளான் தெரிஞ்சு கடத்திருக்காங்கன்னா அது எதுக்காக அவங்க கடத்திட்டு போயிருக்கணும்? அதனால அவங்களுக்கு என்ன லாபம்? ஆமாம், முதல்ல கடத்திட்டு போனவங்க யாருன்னு தெரிஞ்சா தானே அவங்க பிளான் என்னங்கிறது நம்மளுக்கும் தெரியுங்கிறாங்க சங்கரபாண்டி.
ஒருவேளை
சூர்யாவே கடத்திட்டு நம்ம கிட்ட ட்ராமா பண்றானான்னு கேட்குறாங்க தாரா. ஐயோ அவங்க அப்பாவை அவனே எதுக்கு கடத்துறான்னு கேட்குறாங்க பாண்டி. அவனுக்கு அவங்க குழந்தையோட ரகசியம் தெரிஞ்சா போதும்னு நினைப்பான், அவன் எதுக்கு கடத்த போறான்? மாரியும் கடத்துறதுக்கு வாய்ப்பில்லை. ஜெகதீஷ்க்கு குழந்தைய பத்தின ரகசியம் எல்லாமே தெரியும், சூர்யாவுக்கும் மாரிக்கும் தான் இந்த ரகசியம் தெரிய வேண்டியது. இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஏதோ ஒரு இருக்குமோன்னு எனக்கும் தோணுதுங்கிறாங்க தாரா. நீங்க சொல்றது ஒரு வகையில கரெக்டாக தான் தெரியுது. சூர்யாவையும் மாரியும் நான் வாட்ச் பண்றேங்கிறாங்க சங்கரபாண்டி. நீ கரெக்டாக வாட்ச் பண்ணுவியா இல்லை இவனுகிட்ட நான் அந்த வேலையை கொடுக்கட்டுமான்னு கேட்குறாங்க தாரா. சிஸ்டர் இவங்க ரெண்டு பேரும் வெளியில இருந்து தான் வாட்ச் பண்ண முடியும், ஆனால் என்னால் வீட்டுக்குள்ள இருந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் வாட்ச் பண்ண முடியும் சிஸ்டர். எங்கே போகிறாங்க எங்கே வராங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு என்னால் ஒன்று விடாமல் கண்காணிக்க முடியுங்கிறாங்க. ஒருவேளை அவங்க தான் கடத்திருக்காங்கன்னா ஈஸியாக சிக்குவாங்க, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? சரி சரி அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பி வைங்கிறாங்க. சூர்யா தேவி போட்டோவுக்கு முன்னாடி அம்மா என்னை மன்னிச்சிடுங்கம்மா, அப்பாவை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, கிட்ட வச்சு கவனிச்சிக்க முடியாத சூழ்நிலையில நான் இருக்கேன், அதனால தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். நீங்க என் கனவுல வந்து சொன்ன மாதிரியே எனக்கும் மாரிக்கும் பிறந்த குழந்தைய நீங்க பிறந்திருக்கீங்க. குழந்தைய பத்தின உண்மை, நீங்க எங்க இருக்கிறீங்கிற உண்மை அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குமா? அதனால தான் அவரோட உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கு.
அப்போ
குண்டடிப்பட்டு கீழே கிடந்த இடத்துல தான் அந்த ஆளையும் நான் பார்த்தேன். ஏற்காட்டில் என்னையும் மாறி கொல்ல பார்த்தவன் தான் அவனே தான். அந்த ஃபாரின்காரனுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. இவன் யாருக்காக தான் இந்த வேலையை பண்ணி, யாருக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறான்னு அப்பாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குதுமா.
அவன் இருக்கான்.
அதனால தான் அப்பாவை கொலை பண்ண பார்த்துருக்கானுங்க. அப்பா நல்லபடியாக குணமாகி வந்தாங்கன்னா தான் இந்த உண்மையெல்லாம் வெளியே வரும்.
அது
அதனால தான் அப்பாவை பத்திரமான இடத்துல கொண்டு வச்சிருக்கேன். அப்பா சீக்கிரமாக குணமாகி வரணுமா.
அப்பா
குணமாகி வந்தாங்கன்னா தான் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் யார் காரணம்னு தெரியும். அந்த ஃபாரின்காரன் எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் ஒன்று போலீஸ்கிட்டயோ இல்லை எங்கிட்டயோ மாட்டணுமா, அதுக்கு நீங்கள் தான் உதவியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. பாண்டி அண்டர் கிரவுண்டில் போய் அந்த வெள்ளைக்காரனை பார்க்க போகிறாங்க. என்ன ஒரே இடத்துல உட்காந்துருக்க முடியலையா, இடத்த மாற்றி மாற்றி உட்காந்துருக்க போல இருக்குன்னு கேட்குறாங்க. என்ன ஆளை வந்தால் ஒத்த காலை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
என்னால
வலி தாங்க முடியலைங்கிறாங்க. குண்டடிப்பட்டா வலிக்கத்தான் செய்யும். இந்த அவனுக்கு சாப்பிட்றதுக்காக வேண்டிய ஐட்டங்களெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, சாப்பிடு சாப்பிடுன்னு எடுத்து கொடுக்குறாங்க.
இந்த
நிலைமையில இப்படி சாப்பிட்ற நிலைமையிலேயே இருக்கிறேன், என்னால் எதுவும் சாப்பிட முடியாதுங்கிறாங்க. ஐயோ ஏயா கத்துற, வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, தெரிஞ்சிருச்சு அவ்வளவுதான், நானும் சிஸ்டரும் மாட்டிக்குவாங்கிறாங்க. ஐயோ கத்தி வரவழைச்சிடாது, அப்புறம் நீ கும்பிட்ற சாமியால கூட நம்மளை காப்பாற்றவே முடியாது.
பாண்டி ஐயோ
ஐயோ மொட்டைக்கு நேரம் சரியில்லை, கத்து கத்துன்னு கத்துறானே, சூர்யா வேற வீட்டில் இருக்கான், அவங்க அது கேட்டது அவ்வளவுதான், எல்லாரும் மாட்டிக்குவோமே, இருக்க மாட்டேங்கிறானே கத்துறானேன்னு சொல்றாங்க பாண்டி.
அமைதியா
என்னால் வலி தாங்க முடியல, ஏதாவது பண்ணுங்கிறாங்க. ஆள வந்தா எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய், என்னால் வலி தாங்க முடியலைங்கிறாங்க.
என்னை
எது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதா? யோ நீ தாங்கி தான் ஆகணும், நர்ஸையாவது வர சொல்லு, என்னால் தாங்க முடியாதுங்கிறாங்க.
இல்லைன்னா
எது இந்த வழியிலையும் நர்ஸை பார்க்கணும்னு நினைக்கிறியா? அப்படியே மூஞ்சியில குத்துனேன்னு வை. யோ உண்மையிலுமே வலி இருக்குதா இல்லை நர்ஸ் பார்க்கறதுக்கு தான் இப்படி சொல்றேன்னு கேட்குறாங்க. வலியில துடிச்சிட்டு இருக்கிற நீ பாட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கிறியா, இப்போ நீ கூட்டிட்டு போறியா இல்லை நானே போகட்டுமான்னு கேட்குறாங்க. ஆள வந்தா வெளியில போகாத சிஸ்டர், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடும், நர்ஸுக்கு நானே ஃபோன் பண்றேன் உட்காரு அப்படிங்கிறாங்க.
சங்கர
பாண்டி நர்ஸுக்கு ஃபோன் பண்றாங்க. உங்களுக்கு நிறைய அமௌண்ட் எல்லாம் கொடுத்தனால அந்த சங்கரபாண்டிங்கிறாங்க. ஆட நீங்களா சொல்லுங்க சார், அந்த குண்டடி பட்டவனுக்கு குண்டெல்லாம் எடுத்து விட்டீங்கல்ல, இப்போ வேற வலி இருக்குதுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், நீங்க ஒருக்கா வந்து பார்த்துட்டு போறீங்களான்னு கேட்குறாங்க சங்கரபாண்டி.
சார் நான் என்ன டாக்டரா?
சார்
நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்றீங்க? அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி குண்டெல்லாம் எடுத்து விட்டீங்கல்ல, இன்னைக்கு வந்து ஏதாவது பண்ணுங்க.
சார்
ஆப்ரேஷன் பண்ணும்போது நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கிறேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நான் அன்னைக்கு இந்த பண்ணினேன். ஆனால் அதனால தான் வலிக்குதுன்னு நினைக்கிறேன். வலி இல்லாத ஊசியாவது ஒன்று போட்டு போங்கங்கிறாங்க. சார் அப்படியெல்லாம் பண்ண முடியாது, ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணதுனால தான் இப்போ வலிக்கும் பாட்டு இருக்குது, நீங்கள் எதுக்கும் வந்து டாக்டரையே பார்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க நர்ஸு. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாதுமா, பெரிய பிரச்சனையாயிடும், நீங்கள் வீட்டுக்கே வந்து ஒரு ஊசியை போட்டு போங்கங்கிறாங்க. சார் ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வலி இருக்குதுன்னா உடனே ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துருங்க சார், என்னால் எல்லாம் வந்து பார்க்க முடியாதுன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க நர்ஸு. ஐயோ இது என்னது உடனே கட் பண்ணிட்டாலே, ஆளை வந்தால் ஃபைட் பண்ணவே ஆரம்பிச்சிருவான் போல இருக்குது. டேய் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க பாண்டே. நான் அதானே சொல்கிறேன், என்னை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போங்கிறாங்க. சரி சரி நான் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போகிறேன், வீட்டில் போய் நிலவரம் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு பாண்டி கீழே போகிறாங்க. கீழே வந்து எட்டி பார்க்குறாங்க, சூர்யா மாப்பிள்ளை மட்டும்தான் இருக்கான். அதுவும் அவங்க அம்மா கிட்ட என்னமோ வேண்டிட்டு இருக்கிறான். சரி மொட்டை வா போலாம் வா, சூர்யா மாப்பிள்ளை மட்டும்தான் இருக்கான், யாருக்கும் தெரியாம உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பின்னாடி கூட்டிட்டு வந்து ஆட்டோ வச்சு கூட்டிட்டு போறாங்க சங்கரபாண்டி.
யார்
சங்கரபாண்டி ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்ததும் நர்ஸை பாக்குறாங்க. நர்ஸு நீங்க தான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, இதோ இவனையே கூட்டிட்டு வந்துட்டேன், இவனுக்கு பார்த்து சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் முடிச்சு தாட்டி விடுங்கன்னு சொல்றாங்க. இருங்க வரேன்ட்டு போறாங்க. வா மொட்டை போய் உட்காந்துருக்கலாம் வா அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி அந்த ஆளை வந்து கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. இங்க சூர்யா ஒரு நர்ஸை கூட்டிட்டு வந்து அவங்க அப்பாவை பார்க்க வந்திருக்காங்க. அப்பாவை பார்க்க வந்திருக்கோம், உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கணுங்கிறாங்க.
அப்பாங்க
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமைனா நாங்க பாத்துக்க மாட்டோமா என்ன?
எங்க
ஆமா ஸ்ரீஜா வெங்கிறாங்க, கோயிலுக்கு போயிருக்கான்னு சொல்றாங்க.
சார்
சரி அவங்க இருந்து பார்த்துட்டே போறேன், இவங்க பேர் கவிதா, இவங்க ஹோம் நர்ஸ், ஸ்ரீஜா வரட்டுன்னு இருந்தே பார்த்துட்டு போறாங்கிறாங்க சூர்யா.
சார் நீங்க
உங்களை மாதிரி இருக்கிறவங்க 100 வருஷம் இருந்தாலும் எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பலன் உண்டு. ஆமா சார், உங்களாலையும் மாறி மேடத்தினாலையும் தான் எங்க குழந்தை திரும்ப எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க தினேஷ். உங்ககிட்ட பெரிய மனசு இருக்கு சார், நாங்க பாராட்டுற அளவுக்கெல்லாம் பெரிய மனசுங்க கிடையாது, ஏதோ மனசாட்சிக்கு பயந்து நாங்க ஒரு நல்லது செஞ்சோம் அவ்வளவுதாங்கிறாங்க சூர்யா.
சார் சரி
இந்த வீடு மாத்தி கொடுத்துருக்கனே, இது உங்களுக்கு சௌரியமா இருக்கான்னு கேக்குறாங்க. ரொம்ப சௌரியமா இருக்கு. ஆமா மாரி மேடம் வரலையான்னு கேக்குறாங்க ஸ்ரீஜா.
உங்களுக்கு
சிரமம் கொடுக்காம நர்ஸை பக்கத்துல இருந்து பாத்துக்கிற மாதிரி நர்ஸை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க சூர்யா.
சார்
உங்க அப்பாவை கவனிச்சுக்கிறதுக்கு நாங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதை போய் நாங்க சிரமமா நினைப்போம்.
மா
அதுக்காக சொல்லுங்க, உங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள பாத்துக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் சரியா இருக்கும், அப்பாவை பாத்துக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் பத்தாதுல, அதனால தான் நான் சொன்னேன். சரி போய் அப்பாவை பார்க்கலாமான்னு போறாங்க. நர்ஸு ஜெகதீஷை செக் பண்ணி பார்க்குறாங்க, நார்மலாக இருக்காங்க, சிரமம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க.
சார்
கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பிரசாதம் எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. அப்பாவுக்கு வச்சு விட்றேன்னு சொல்லிட்டு ஜெகதீசனுக்கு திருநீர் வச்சு விட்றாங்க. தைரியமாக இருங்க, அப்பாவுக்கு சீக்கிரமாக குணமாயிருங்கிறாங்க தினேஷும் ஸ்ரீஜாவும். நான் சின்ன வயசாக இருந்தபோது அம்மாவும் நானும் அப்பா கூட கோயிலுக்கு போவோம். அந்த சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. அப்பா எனக்கு திருநீர் வச்சுடுவாங்க. இப்போ நான் அப்பாவுக்கு திருநீர் வச்சிருக்கேன்.
10
19 வயசுல அம்மா தவறி போனதுக்கு அப்புறமா அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா தான் எங்கள் அப்பா இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்பா இப்போ குழந்தை மாதிரி படுத்திருக்காங்க. அவங்கள பார்க்குற சூழ்நிலை இப்போ நான் இல்லாமல் இருக்கேன். சார் ஏன் அப்படி சொல்றீங்க? குண்டடிப்பட்ட உங்க அப்பாவை நீங்க தானே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் காப்பாற்றி கூட்டி வந்து வச்சிருக்கீங்க, ஹோம் நர்ஸும் வச்சு பாத்துக்கிறீங்க, இதுக்கு மேல யார் சார் செய்வா?
வீட்டிலே அப்பா
அப்பாவை துரதிருஷ்டவசமா என்னால கிட்ட வச்சு பாத்துக்க முடியலையேன்னு அழுகுறாங்க. அவருக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை, எங்கே இருக்காருன்னே தெரியாத இடத்துல இருந்தால் தான் அவருக்கு பாதுகாப்பு.
அப்போ
அவரோட உயிரையும் குழந்தையோட உயிரையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கேங்கிறாங்க. கடவுள் புண்ணியத்தில் 2 உயிரையும் காப்பாற்றுவாங்க. ஜெகதீசனுக்கும் ஆப்ரேஷன் பண்ண இடத்துல இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்குது. நர்ஸு பார்த்ததும் ஐயோ இவ்வளவு ரத்தம் வருதே, இவ்வளவு ரத்தம் வரவே கூடாது, நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணுங்கிறாங்க. சரின்ட்டு சூர்யா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க.
கடவுளே
உன்னோட பிரசாதத்தை கொண்டு வந்து நெத்தியில வச்சு விட்டதுமே இப்படி ஆயிப்போச்சேன்னு வருத்தப்படுறாங்க ஸ்ரீஜா. ஹாஸ்பிட்டல்ல பாண்டிக்கிட்ட அந்த ஆள வந்தான கூட்டிட்டு வர சொல்லி நர்ஸ் வந்து கூப்பிடுறாங்க. ஆள வந்தான பார்த்ததும் டாக்டர் என்னன்னு கேக்குறாங்க.
ஆள
குண்டு இருந்தது, அந்த குண்டெல்லாம் எடுத்துட்டோம், இருந்தாலும் வலியில துடிக்கிறாரு பாருங்க டாக்டருங்கிறாங்க பாண்டி. டாக்டர் காலில் கட்டு போட்டுக்கிறத பார்த்துட்டு யார் ட்ரீட்மெண்ட் பண்ணதுன்னு கேக்குறாங்க. தெரிஞ்ச நர்ஸ் தான் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க பாண்டி. கட்டை அவுத்ததுக்கு அப்புறமா டாக்டர் பாக்குறாங்க. குண்டடிப்பட்ட மாதிரி இருக்குது, சரி ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் கொடுங்கிறாங்க. அதெல்லாம் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கலைங்கிறாங்க பாண்டி. டாக்டர் நல்லா திட்டுறாங்க.
சூர்யா
ஜெகதீஷையும் கூட்டிட்டு வந்து பெட்ல படுக்க வச்சிருக்காங்க. இருங்க நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்ட்டு நர்ஸ் போறாங்க. சிஸ்டருக்கு தெரியாம கூட்டிட்டு வந்திருக்கேன், தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னை தலையே உருட்டி போடும். ஆமா உன்னை தெரியாம மறுபடியும் எப்படி கூட்டிட்டு போறேன்னு எனக்கு தெரியலையேங்கிறாங்க பாண்டி. எனக்கு அங்க அடைச்சு வச்ச மாதிரி இருக்கு, வேற இடம் பாருங்கிறாங்க அந்த மார்க்கு. ஏ மொட்டை, உனக்கு அங்க இருந்தா தான் சேஃப், என்ன நீ அங்கதான் இருக்கணும். டாக்டர் வந்து பாக்குறாங்க. பார்த்ததும் எதுக்காக பீடிங்க அளவுக்கு விட்டீங்க, ஹாஸ்பிட்டலே வச்சிருக்கலாமல்லங்கிறாங்க. அப்பாவோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி நீங்க ரெண்டு பேரும் வெளியில இருங்க நான் பாக்குறேன்னு சொல்றாங்க.
ஜெகதீஷ்
ஜெகதீசனுக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சு டாக்டர் வெளியில வராங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க அப்பாவை கூட்டிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க.
ஆள
வந்து சங்கர பண்ணிக்கிட்டு டீ சாப்பிடணும் போல இருக்கு, எனக்கு போய் டீ வாங்கியாங்கிறாங்க. ஐயோ உனக்கு என்னெல்லாம் வேலை பார்க்க வேண்டியதா இருக்குது, சரி இங்கேயே இரு, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன்ட்டு போறாங்க. சங்கரபாண்டி சூர்யாவை பாத்துக்கிறாங்க. இவன் எதுக்கு இங்க இருக்கான், மாத்திரை மருந்தெல்லாம் வாங்குறானே, ஐசி ரூமுக்கு பக்கத்துல நிக்கிறான். சரி போய் ஐசி ரூம்ல யார் தான் இருக்காங்கன்னு பார்க்கலான்னு சங்கரபாண்டி போய் எட்டி பாக்குறாங்க. ஜெகதீசனை பாத்துறாங்க. ஓ சூர்யா கஸ்டடியில் தான் மாம்ஸ் இருக்காரா, சிஸ்டர் கிட்ட வைக்கிற வேட்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இருடா
அந்த பக்கமா ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆளை வந்தான் வெளியில வராங்க. ஐயோ இந்த நேரம் பார்த்து சூர்யா இருக்கிற இடத்துக்கே இந்த மொட்டை வந்துட்டு இருக்கிறானே, அடே போடா போடானுங்கிறாரு சங்கரபாண்டி. சூர்யாவை பார்த்ததும் ஆளை வந்தான் அவங்க ரூம் ஓடிட்டாரு.
சூர்யா
சூர்யாவோ அவங்க அப்பனும் இங்கே தான் இருக்காங்க. இந்த டாக்டர் வேற நம்மளை இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு போயிட்டாரு, எங்க போனாரோ தெரியலையேன்னு பாண்டி புலம்புறாரு. மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி தரேன், நீங்க போய் பணத்தை கட்டிட்டு நீங்க வீட்டுக்கு போகலான்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. சங்கரபாண்டி வெளியில வரும்போது சூர்யா அவங்க அப்பாவை கூட்டிட்டு போறாங்க. சங்கரபாண்டி பாத்துக்கிறாரு. ஏ மொட்டை நீ உள்ளேயே இரு, மாப்பிள்ளை எங்க கூட்டிட்டு போறான்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு வெளியே ஓடியாராங்க.
சூர்யா.
திரும்பவும் வந்து சங்கரபாண்டியும் ஆள வந்தானையும் கைப்பிடியா பிடிப்பாரான்னு நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.